Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தெய்வங்கள் உங்கள் வீட்டிற்கு விரும்பி வர வீடு துடைக்கும் நீரில் இந்த ஒன்றை சேர்க்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எதற்காக சேர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பலருமே நினைக்கலாம், இது என்ன பெருசா சொல்ல போறாங்க, கல்லுப்பும் மஞ்சளும் தானே சொல்லுவாங்க, இது நமக்கு தெரியாதா அப்படின்னு. கண்டிப்பா இந்த ரெண்டு பொருள் கிடையாது, நான் சொல்ற பொருளே வேற.
ஆனா கல்லுப்பு மஞ்சள் கொண்டு
நம்ம வீடு துடைக்கும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகிறத கண் கூட பார்க்க முடியும். ஆனா நான் சொல்ற இந்த பொருளையும் சேர்த்து துடைக்கும் போது கண்டிப்பா உங்க வீட்டுக்கு தெய்வங்கள் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. பொதுவாகவே அந்த காலத்துல எல்லாம் வீடு பாத்தீங்கன்னா வீடு சின்னதா இருக்கும், வெளி புழக்கம் அதிகமா இருக்கும். இப்போ உள்ள கிராமங்கள்ல கூட இது போன்ற வீடுகளை உங்களால பார்க்க முடியும். இது போன்ற வீடுகள் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிக்கிறதற்கு, ஜாமா விளக்குவதற்கு எல்லாமே அவங்க வெளி புழக்கத்தை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா தலை சீவுறது கூட வீட்டுக்குள்ள உட்காந்து தலை சீவ மாட்டாங்க, வெளில தான் வந்து தலை சீவுவாங்க. தலைமுடி வந்து வீட்டுல உலா வருது அப்படின்னா நமக்கு கஷ்டம் வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ஒரு வாஸ்து நிபுணர் கூறுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்லயே உள்ள அட்டாச் பாத்ரூம் இருந்துச்சு அப்படின்னால அந்த வீட்டுல வாஸ்து குறைபாடு கட்டாயம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்மளால மாத்த முடியுமானா கண்டிப்பா இன்று உள்ள காலகட்டத்துல எதுவுமே மாத்தவே முடியாது. நம்ம அந்த காலகட்டத்தோட சேர்ந்து தான் செல்லணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வீட்டை தெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமா மாத்தணும் அப்படின்னா வீடு துடைக்கும் நீர்ல கண்டிப்பா இந்த ஒரு எளிய பொருளை நம்ம சேர்க்கும் போது நம்ம வீட்டுக்கு தேவையான பாசிட்டிவிட்டி கிடைக்கும், தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வாங்க, அனைத்து வாஸ்து தோஷங்களும் நீங்க கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பொருள். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசம்பு பொடி தான். வசம்பு பொடி தெய்வங்களை வசியம் செய்யக்கூடியது. அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லயுமே கிடைக்கக்கூடியதுதான் இந்த வசம்பு. வசம்பு உங்களுக்கு பொடியா கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்ல வசம்பாவே நீங்க வாங்கிட்டு வந்து நாளைக்கு நீங்க வீடு துடைக்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு முதல் நாளே சின்ன துண்டு வசம்பை உடைத்து தண்ணீர்ல ஊற வைத்து அந்த நீரை வீடு துடைக்கும் நீர்ல கலந்து வீடு துடைக்கும் போது கண்டிப்பா உங்க வீட்டிற்கு தெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்யும். வீடு மட்டும் இல்ல, நீங்க நிலைவாசல் துடைப்பதற்கும் கண்டிப்பாக இந்த வசம்பு பொடியை பயன்படுத்தலாம். வசம்பு பொடியை பயன்படுத்தி நம்ம நிலைவாசல் துடைக்கும் போது நிலைவாசல்ல விரும்பி வந்து வாசம் செய்யக்கூடிய மூன்று தெய்வங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம குலதெய்வம், இரண்டாவது லக்ஷ்மி தாயார், மூன்றாவது வாஸ்து பகவான். இந்த மூன்று தெய்வங்களும் விரும்பி வந்து அந்த இடத்தில் வாசம் செய்வாங்க. இவங்க மூணு பேரு விரும்பி நம்ம வீட்டுல வந்து வாசம் செய்தால் நம்ம வீட்டுல அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து போகும்.
வீடு துடைக்கிறது அப்படின்னாலே ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. இந்த வழிமுறைப்படி நம்ம வீடு துடைச்சோம் அப்படின்னா நமக்கு கூடுதல் அதிர்ஷ்டம் ஏற்படும். அது என்னென்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நீங்க வீடு துடைக்கிறீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்குள் இல்லைன்னா மதியம் 3 மணிக்குள்ள வீடு துடைப்பது இன்னுமே சிறப்பு. பொழுது போய் இருட்டு நேரத்துல வீடு துடைப்பது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சரி இருக்காது. மேலும் வீடு துடைக்கும் நீர்ல கோமியம் மற்றும் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம வீடு துடைச்சோம்னா விஷ பூச்சிகள் நம்ம வீட்டுக்குள்ள வராது. அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனைக்கு கண்டிப்பா விஷ பூச்சிகள் வரவே வராது. உங்க வீட்டுல ஒரு பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பா முத நாளே வீடை சுத்தம் பண்ணுவீங்க. அந்த நீர்ல மஞ்சள் மற்றும் கல்லுப்பு, கோமியம் கலந்து முதல்ல துடைச்சிருங்க. அடுத்து மற்றொரு தண்ணியில வசம்பு பொடி சேர்த்து துடைங்க. இல்லைங்க எங்களால 2 தடவைலாம் துடைக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பா அந்த முதல் தண்ணியிலேயே மஞ்சள், கல்லுப்பு, கோமியம் மற்றும் பச்சை கற்பூரம், இந்த வசம்பு பொடியையும் சேர்த்து 5 பொருட்களையும் ஒவ்வொரு சிட்டிகை போட்டாலே போதும். போட்டு வீடு முழுவதுமா தொடச்சி விட்டுருங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல உள்ள நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியே போகும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும், தெய்வங்கள் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. உங்க வீட்டுல உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல பல பல தகவல்களுக்கு
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.